ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்கள் hitech lab job ரீகவுன்சிலிங் வந்து இன்றைக்கி நடந்துச்சு. யார் யாரெல்லாம் இன்றைக்கி ரீகவுன்சிலிங்க்கு போனீங்க? ஸ்கூல்ஸ் வந்து செலக்ட் பண்ணீங்களா? நீங்கள் நினச்ச மாதிரி ஸ்கூல்ஸ் அவைலபிளாக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக ரீகவுன்சிலிங்காக அது வந்து யாருக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போது இந்த ஹைடெக் லேப் கவுன்சிலிங் வந்து முடிஞ்சுச்சு இல்லைங்களா? ஸோ இந்த நடந்து முடிஞ்ச ஹைடெக் லேப் பணியிடத்தில் தேர்வு செய்யப்பட்டு லால்குடியில் நடந்த கலந்தாய்வில் கலந்து கொள்ள முடியாத தன்னார்வலர்களுக்கும் பணி வேண்டாம் என்று எழுதி கொடுத்தவர்களுக்கும் திரும்பவும் ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரீகவுன்சிலிங் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ரீகவுன்சிலிங் வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வளாகத்தில் வந்து இன்றைக்கி நடந்துச்சு. ஸோ உங்கள் பிளாக்ல இது போல் யாராவது வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணியிருந்தாங்க, தவற விட்டுட்டாங்க அப்படின்னா வந்து இந்த ரெண்டு பிரிவினர் மட்டும், அதாவது கலந்தாய்வில் கலந்து கொள்ள முடியாதவங்களும், அடுத்தது எனக்கு வந்து டிஸ்டன்ஸாக இருக்குது, எனக்கு பணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தவங்க, இந்த ரெண்டு கேட்டகரியில் உள்ள சிபிடி எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆன இந்த தன்னார்வலர்களை தான் வந்து இன்றைக்கி கூப்பிட்ருந்தாங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் இன்றைக்கி போனீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி ஸ்கூலை செலக்ட் பண்ணீங்களா, இல்லை இன்றைக்கும் வேண்டான்னு சொல்லிட்டீங்களா? எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.